Welcome to Alpha Coaching Centre. இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, பூஜ்ஜியம் கல்வியாண்டு என்றால் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பூஜ்ஜியம் அப்படிங்கிற நம்பர் பார்த்தாவே நமக்கு தெரியும். ஸோ அந்த பூஜ்ஜியத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நம்பர் கூட ஆட் பண்ணால் வேல்யூ நமக்கு என்ன ஆகாது, இன்க்ரீஸ் ஆகாது. அதே மாதிரி தான் இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் ஆனது எந்த ஸ்டேஜில் இருக்கணும் அதே வகுப்பை அடுத்த வருடம் அவன் வந்து பின்தொடர வேண்டும், தொடர்ந்து படிக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் கல்வியாண்டு என்று அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா செங்கோட்டையன் சார் வந்து பத்திரிகையாளர் கேட்டாங்க. ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் வந்து ஓப்பன் ஆகவே இல்லை, இந்த வருஷம் வந்து பூஜ்ஜியம் கல்வியாண்டாக இருக்குமா சார் அப்படின்னு கேட்டிருந்தார். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிஎம் கூட நான் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு திரும்ப சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஓகேவா? ஸோ அப்படி பூஜ்ஜியம் ஆண்டு வந்து ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா எது மாதிரி இழப்பு வந்து ஏற்படணும் பார்த்தீங்க அப்படின்னா, பையனானது அடுத்த கிளாஸ் போகாமல் அதே கிளாஸை எகைன் படிப்பான். இந்த வருஷம் ஃபுல்லாக ஸ்கூல் ஓப்பன் பண்ணல, திரும்ப அடுத்த வருஷம் ஸ்கூல் ஓப்பன் பண்ணாலும் சரி எகைன் பார்த்தீங்க அப்படின்னா அதே கிளாஸில் படிக்கிறது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் கல்வியாண்டு என்று அழைக்கப்படுகிறது. பூஜ்ஜியம் கல்வியாண்டு குறித்து கல்வித்துறை உயர் அலுவலர் ஒருவர் கூறியதாவது, என்ன சொல்லிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நடப்பு கல்வியாண்டில் கற்பித்தல் பணி நடக்காததால் எந்த ஸ்கூலுமே ஓப்பன் பண்ணல. ஸோ கற்பித்தல் பணியானது ஆன்லைனில் மட்டும்தான் போயிட்டு இருக்குது. கடந்த கல்வியாண்டு முடிவில் எந்த நிலையில் மாணவர் இருந்தாரோ, சப்போஸ் ஒரு குழந்தையானது 6th standard படிக்கிறான்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? 6th ஸ்டாண்டர்டில் வந்து இருக்கான். அதே நிலையில் அடுத்த கல்வியாண்டில் தொடர்வதை பூஜ்ஜியம் கல்வியாண்டு என்கின்றனர். ஓகேங்களா? ஸோ அதே குழந்தை எகைன் அந்த 6th கிளாஸே திரும்ப படித்தான் அப்படின்னா அதை தான் பூஜ்ஜியம் கல்வியாண்டு. ஓகேங்களா? ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் அப்படின்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிப்பான், செகண்ட் ஸ்டாண்டர்ட் அப்படின்னா செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிப்பான். இப்போ ஒரு குழந்தைய வந்து எல்கேஜி அல்லது யூகேஜி சேர்த்தலாம் ஒரு பேரண்ட்ஸ் வந்து முடிவு பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? இப்போ அட்மிஷன் போட்டாங்க அப்படின்னா திரும்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்கேஜி தான் படிச்சாகணும். ஓகேவா? இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் கல்வியாண்டு. சரிங்களா? குறிப்பாக 2019 2020 கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர், 10th வந்து பார்த்தீங்கன்னா 2020ல் பாஸ் பண்ணிட்டான். அவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20லேருந்து 21 வரைக்கும் என்ன படிக்கணும், 11th படிக்கணும். ஓகேவா? ஸோ 2021லேருந்து 2022 கல்வியாண்டில் +1 வகுப்பு படிக்க நேரிடும். ஓகேவா? அவன் வந்து பார்த்தீங்கன்னா 2020லேருந்து 21 22 வரைக்கும், அதாவது 2 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப 11th படிக்கிறான். அது அப்படின்னா என்னது, ஒரு வருஷம் படிக்கவே இல்லை, திரும்ப என்ன பண்ண 11th படிக்கிறான். ஓகே, படிக்க நேரிடும். இம்முடிவை பள்ளி கல்வித்துறை மட்டும் தன்னிச்சையாக செய்ய முடியாது. ஓகேங்களா? ஸோ பள்ளி கல்வி முறை மட்டும் பார்த்தீங்கன்னா தன்னிச்சையாக செயல்படுத்த முடியாது. உயர்கல்வி, பள்ளி கல்வித்துறை துறைகள் இணைந்து தொடக்க கல்வி முதல் முதுகலை படிப்பு வரை அனைத்து மாணவர்களுக்கும் பொருந்தும்படி, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அங்கே எல்கேஜியில் ஆரம்பித்து அங்கே லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய அந்த முதுகலை படிப்புன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, எம்எஸ்சி, அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச்டி. ஸோ அது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூஜ்ஜியம் கல்வியாண்டை வந்து நம்ம என்ன பண்ணோம், அமல்படுத்தினா மட்டும்தான் செட் ஆகும். ஓகேவா? கல்வியாண்டாக அறிவிக்க வேண்டும்.
இதேபோல் மாநிலம் வாரியாக இம்முடிவை எடுத்தாலும் முறையானதாக இருக்காது. ஸோ சில ஸ்டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கே தெரியும், ஓகேவா? ஆந்திர பிரதேசம் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு வங்காளம், இங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரைமரி செக்ஷன் எல்லாமே ஆல் பாஸ் அப்படிங்கிற நியூஸ் ஆனது ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி எடுத்தாலும் பார்த்திங்க அப்படின்னா மாநிலம் வாரியாக இம்முடிவை எடுத்தாலும் முறையானதாக இருக்காது. நாடு முழுவதும் ஒரே மாதிரி பூஜ்ஜியம் கல்வியாண்டு அமல்படுத்தினால் யாருக்கும் பாரபட்சம் இருக்காது, இவ்வாறு கூறினார். ஓகேவா? ஸோ ஒரு பர்சன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் எல்லாருமே சேர்ந்து ஒரே மாதிரி முடிவெடுத்து நல்லாயிருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாநிலம் மட்டும் தன்னிச்சையாக முடிவெடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ உங்களுக்கு நீட்டாக புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ பூஜ்ஜியம் கல்வியாண்டு அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு குழந்தையானது கொரோனா பாதிக்கப்பட்ட காரணத்தினால பள்ளி வந்து திறக்கலை. அதனால் வந்து லாஸ்ட் இயர் அந்த குழந்தையானது எந்த கிளாஸில் படித்தாங்களோ அதே கிளாஸில் திரும்ப படிக்கிறது தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பூஜ்ஜியம் கல்வியாண்டு. ஓகேங்களா? ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பையன் ஒரு சிக்ஸ்த்து படிக்கணும். இப்போ அந்த பையனுக்கு சிக்ஸ்த்து ஆன்லைன் கிளாஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் ஓப்பன் பண்ணால் அதே சிக்ஸ்த்து. இது பாசிபிள்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாசிபிள் இல்லை. மேபி சான்ஸ் இருந்தாலும் சரி, ஆனால் அதுக்கு வந்து வாய்ப்புகள் 100% கிடையவே கிடையாது. ஏன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ப்ரொமோட் பண்ணிவிட்டு அடுத்து கொண்டு போயிடுவாங்க. ஏன்னா 10th 11th 12த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் இருக்குன்னு அவனு சொல்லிட்டாரு. ஸோ பூஜ்ஜியம் கல்வியாண்டுக்கு அதிகமாக வாய்ப்பு இல்லை. ஸோ சில பேர் பூஜ்ஜியம் கல்வியாண்டு என்றால் என்ன அப்படிங்கிற கான்செப்ட்டுக்காக இந்த வீடியோ வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஓகேங்களா? Thank you so much.